நண்பர்களே வணக்கம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பின்னாடி அரசியல் செய்திகள். திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லி நம்ம முதல்வர் அடிக்கடி பெருமையாக பேசுகிறாரு. எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாதுன்னு நிறையா டைலாக் விட்டுருக்குறாங்க. அதை பற்றி என்னன்னு பார்ப்போம்னு ஒரு ஆசை. நிறையா தெரிந்த நண்பர்களும் அது என்ன திராவிட மாடல் ஆட்சி, உங்களுக்கு எதாவது புரியுதான்னு கேட்குறாங்க. முதல்ல திராவிட மாடல் ஆட்சி அதை பார்ப்போம். இந்த திமுககாரங்களுக்கு வந்து இந்தி சமஸ்கிருதம்னா கொஞ்சம் வேப்பங்காயாக கசக்கும். அதை சமஸ்கிருதம் வந்து அழிந்த மொழி, அதை வர வர விட மாட்டோம், அதை தமிழை வளர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தி தெரியாது போடா. ஆனால் இந்தி மக்கள் இருக்கிற ஏரியாவில் திமுக ஓட்டு வேணும்னா ஹிந்தியில் வ ஓட்டு கேட்பாங்க. அது வந்து அப்போ ஹிந்தி தெரியாது போடான்னா ஓட்டு கிடைக்காம போயிருமே, அதெல்லாம் விவரமாக இருப்பாங்க. சரி, சமஸ்கிருதத்தை எதிர்க்கிறார்கள். ஏன்னா அது வந்து ஆதிக்க ஜாதியினர் பண்ணுறதுன்னு ஒரு ஒரு புரடா விட்டுக்குருவாங்க. சரி, திராவிட மாடல் ஆட்சி, இதில் மூணு மொழி இருக்குது. திராவிட திராவிடங்கிறது வந்து சமஸ்கிருதம், மாடல் அது ஆங்கிலம், ஆட்சிங்கிறது தமிழ். ஸோ தமிழ் வளர்க்கும் இந்த அரசு மூன்று மொழிகளையும் வைத்து திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லி இதுக்கு பேர் வச்சுருக்காங்க. இது நம்ம முரண்பாடுன்னு சொல்ல வந்தோம்னா அதுக்கு ஒரு கதையை கட்டி சண்டைக்கு வருவாங்க. பட் இது முரண்பாடு தான். நீங்கள் வந்து தமிழை வளர்ப்போம்னு சொன்னால் தமிழது தமிழின் மாதிரி ஆட்சி நீங்கள் சொல்லிட்டு போயிருக்கலாம். அப்படி சொல்லலை, திராவிட மாடல் ஆட்சி. அது மட்டும் இல்லை, நீங்கள் சமஸ்கிருதத்தை வெறுக்கிறோம்னு சொல்கிற உங்கள் கட்சியினுடைய முக்கிய, அதாவது இந்த குடும்ப ஆட்சியை கொண்டு வந்த மகான், ஏன்னா மகான்னா உத்தமர் மகா மகாத்மா காந்தின்னு சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அது வந்து வடமொழி அதில் கலந்துருக்கலாம். கருணாநிதி, நிதியே வந்து கருணாநிதி, அதுவே சமஸ்கிருத பேர். கருணா, நிதி, இது எல்லாமே நிதிங்கிறது துட்டு. இவங்க வந்து பகுத்தறிவு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்மளுடைய பக்தியை குறை சொல்வதும் முட்டாள்தனம், அதாவது பகுத்தறிவு இல்லாததுன்னு சொல்லி மூட நம்பிக்கைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க வந்து நமது நம்பிக்கையின் பேரில் நிதி காசு வேணுங்கிறதுக்காக நிதி சேர்க்கறதுக்கு கருணாநிதி, உதயநிதி. உதயநிதியும் தமிழ் பேர் கிடையாது. நிதிங்கிறது உதய், அதுவும் வந்து வடமொழி தான். இன்ப நிதி, அருள்நிதி, தயாநிதி. அவங்க குடும்பத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பேர் எல்லாமே சமஸ்கிருதத்தினுடைய இது. பட் அதனுடைய தாத்பரியம் வந்து ரொம்ப முக்கியமானது. துட்டு, வசதி, ஆனால் இவங்க மூட நம்பிக்கைக்கு எதிர்த்தவங்க. அதை நாம் கேட் கேட்டுக்கொள்ள வேண்டும், நம்பத்தான் வேண்டும். சரியா? திராவிட மாடல் ஆட்சி வந்து இவங்க மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு, அதாவது தமிழ் தான், தமிழ் ஆங்கிலம் மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வளர்ப்போம், வடமொழியை ஹிந்தி தெரியாது போடா எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு திராவிட மாடல் ஆட்சிங்கிறாங்க. சரி, ஓகே, பேரில் தான் குழப்பமா, செயல்பாட்டில் பார்ப்போமே, அவங்களுடைய சாதனைகளை நம்ம பார்ப்போமே. டாஸ்மாக் மூலம் இந்தியன் மேட் ஃபாரின் லிக்கர், அதாவது நம் நாட்டில் தயாரிக்கப்பட்ட வெளிநாட்டு மதுபானங்கள், அதை வந்து டாஸ்மாக் மூலம் அரசாங்கமே விற்பனை செய்யுது. ஆனால் அரசாங்கத்தின் தலைவராக இருக்கும், முதல்வராக இருக்கும் ஸ்டாலின் அவர்கள் டிவியில் அப்பப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் உங்கள் குழந்தைகளை பார்த்து, இள இளைஞர்களை பார்த்து, உங்கள் தகப்பன் ஸ்தானத்திலிருந்து சொல்கிறேன், மக்கள் போதையின் பாதையில் செல்ல வேண்டாம். வியாபாரம் பண்ணுறதே உங்கள் அரசு தான். இதில் ஒரு பக்கம் நீங்கள் நின்றுக்கிட்டு போதையின் பாதையில் செல்ல வேண்டாம்னா இதுக்கு என்ன அர்த்தம்? அது திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை, ஒத்துக்கணும். நான் வியாபாரம் பண்ணுறேன், அது டார்கெட் வச்சு விற்க வைக்கிறது கலெக்டர் வரைக்கும் இப்போ இப்போ இது பெர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் பார்க்குற அளவுக்குலாம் செய்திகளில் வருது. மாவட்ட ஆட்சியர்களை கூட இந்த மதுபான விற்பனை வருமானத்தை பெருக்குவதற்கு அவங்க ரிவ்யூ எடுக்கிறாங்கலாம் நம்ம செய்தியை பார்க்குறோம். இந்த மாதிரி ஒரு பக்கம் அரசாங்கமே வியாபாரம் பண்ணி நாற்பத்தஞ்சாயிரம் கோடி அஞ்சு ஐம்பதாயிரம் கோடி வருமானம் வருது, நிதி நிலைமைக்கு அது தேவைப்படுது அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு, இன்னொரு பக்கம் போதையின் பாதையில் செல்ல வேண்டாம், உங்கள் தகப்பனார் ஸ்தானத்திலேருந்து சொல்கிறோங்கிறாரு. இது நமக்கு புரியலை, திராவிட மாடல் ஆட்சிக்காரங்களுக்கு புரிஞ்சால் சரிதான். சரி, செய்தித்தாளை எடுத்தோம்னா தினசரி கொலை, கொள்ளை, கற்பழிப்பது என்னென்னமோ செய்திகள்லாம் வருது, நாராசமான செய்திகள் நிறைய வருது. ஆனால் முதல்வர் வந்து எந்த கும்பனாலும் இந்த அரசை குறை சொ குறை கூற முடியாதுன்னு பேசுகிறாரு. போலீஸ் என்ன செய்கிறாங்க? திடீர்னு கொஞ்சம் ரவுடிகள், ஏன்னா அடிக்கடி கொலைகள் நடக்கையில் ரவுடிகளை நெருக்கடி அதெல்லாம் ஒன்று திடீர்னு வந்தது. அது இப்போ எவ்வளோ வேகத்தில் இருக்குன்னு தெரியலை. ஏன்னா அடுத்தும் அடுத்தடுத்து நடக்கிற சம்பவங்களை பார்த்தா ரவுடிகள் ஒடுங்கின மாதிரி தெரியலை. ஆனால் அப்போ கொஞ்சம் அது எஃபெக்ட் இருந்துச்சு. நானும் அதை பாராட்டியும் பேசியிருந்தேன் நான். சரி, ஒரு திமுக நிர்வாகின்னு அவன் மேலே சொன்னாங்க. அவன் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி படிக்கிற மாணவியை பாலியல் பலாத்காரம் செஞ்சான்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. அது முத கவரப் வேலையெல்லாம் நடந்ததுன்னு சொல்லி ஹைகோர்ட்டில் போய் குட்டு வாங்கினாங்க. கமிஷனர் வந்து மறுநாளே இந்த குற்ற செயல்பாடில் ஈடுபட்ட ஒருவன், அவனை நாங்கள் கைது செய்து விட்டோம் சொல்லி அந்த பெண் அந்த மாணவியை கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட்டில் இன்னொரு சாரை பற்றி அவன் ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தான் அப்படிங்க. அதை பற்றி நான் வெளியே பேசியிருக்கேன், திருப்பி திருப்பி அதை பேச வேண்டாம். ரொம்ப கேவலமான செயல்பாடுகள், அதை திரும்ப திரும்ப பேசுகிறதுக்கே நமக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ அதை யார் எந்த யார் அந்த சாரனை எல்லாம் கேட்க ஆரம்பித்த உடனே பிரச்சனை பெருசாச்சு. கோர்ட்டு அதை எப்படி நீங்கள் விசாரணை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தர் தானே எப்படி முடிவுக்கு வந்தீங்கிற மாதிரி கேள்வி கேட்டாங்க. அடுத்து எஃப்ஐஆர் வந்து அந்த மாணவியினுடைய கேரக்டர் அதை குறை சொல்கிற மாதிரி மாணவியினுடைய அங்கே அந்த மாதிரி இருந்து, நான் படிக்கலை, எஃப்ஐஆரை பார்க்கல, செய்திகளில் வந்து வச்சு சொல்கிறேன். இந்த மாதிரி எழுதியிருக்காங்கன்னா நீங்கள் வந்து குற்றவாளியை காட்டிலும் பாதிக்கப்பட்ட விக்டிமை வந்து ஷேமிங், விக்டிம் ஷேமிங், அதாவது விக்டிமை வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணை அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குங்கிற மாதிரி குற்றச்சாட்டுலாம் அப்போ வந்தது. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு தெரியல. அப்புறம் எஃப்ஐஆர் லீக் ஆச்சு. ஒரே போட என்ஐசி தான் காரணம், டெக்னிக்கல் கோளாறுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அப்லோட் பண்ணது போலீஸ்காரங்க, நீங்கள் அவ்வளோ உஷார், நீங்கள் நீங்கள் செய்கிறதெல்லாம் பார்த்தா அதை வந்து அந்த பெண் அங்கே போனதும் தப்புன்னு சொல்கிறாங்க. அதே ஒரு நடிகரை விட்டு சொல்ல விட்டாங்க. ஒரு நடிகர் அதையும் கொஞ்சம் கூட துப்பு இல்லாமல் அவளுக்கு அந்த நேரம் அங்கே என்ன வேலை அப்படின்னு சொல்லி, அதாவது ரவுடிகள் காம்பவுண்டுக்குள்ளே போகலாம், அவனுக்கு என்ன அந்த நேரம் வேலைன்னு அந்த நடிகர் கேட்க தோணலை. ஆனால் இந்த மாணவி காம்பவுண்டுக்குள்ளே யூனிவர்சிட்டி வளாகத்திற்குள்ளே பின்பகுதியில் காதலனோடு இருந்தாலே வச்சுக்கிட்டோமே, அதனால் இதுதான் சரின்னு சொல்ல முடியுமா என்ன? இந்த மாதிரிலாம் பேச வச்சாங்க. சரி, அப்போ போலீஸ் கமிஷன் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னோன்னே சுப்ரீம் கோர்ட்டில் போய் அதை இடைக்கால தடை வாங்கிட்டு வந்திருக்கு திராவிட மாடல் அரசு. சரி, ஏதோ என்ஐசி தான் காரணம்னு சொல்லி, மத்திய அரசு தான் காரணம்னு சொல்லி அது சட்டசபையிலையும் முதல்வர் அறிவிச்சு விட்டார். எஃப்ஐஆர் லீக் ஆனது. அதோடு விட்டாரா? யார் அந்த சார்னு கேட்குறதுக்கு அவர் விளக்கம் கொடுத்தது தான் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு ஆதாரம் இருந்தால் கொண்டு வந்து கொடுங்கண்ணா. அதாவது விசாரிக்கிறது இவங்க போலீஸு, குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறது வந்து பாதிக்கப்பட்ட மாணவி, உயர் அதிகாரிகள், பெண் போலீஸ் அதிகாரிகள் வந்து எஸ்ஐடி அப்படின்னு ஒரு போட்டு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்படின்னு உருவாக்கப்பட்டு, அது ஹைகோர்ட்டால் உருவாக்கப்பட்டு அவங்க விசாரிக்கிறாங்க. அவர்களை விசாரிக்க சொல்லுவோம்னு சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. சொல்கிற எதிர்கட்சி குற்றச்சாட்டுக்கு நீ ஆதாரத்தை கொண்டு வா. இவங்க ஆட்சியில் இருக்கிற அதிகாரிகள் விசாரணை நடத்துகிறாங்க. இது இதுக்கு என்ன சமிக்கை அவர் கொடுக்குறாரு? விசாரிக்க சொல்கிறாரா? இது ஒரு கேள்வி வருமா வராதா? அதாவது சட்டசபையிலிருந்து முதல்வர் சொல்கிறார், யார் இந்த சாரணை அப்படி இருக்குதுன்னா நீ ஆதாரத்தை கொண்டு வா அப்படிங்கிறாரு. விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனைன்னு எடுத்துக்க வேண்டியது. சரி, இன்னொரு சம்பவம் நடந்தது. திமுக கொடி கட்டின பசங்க, மாணவர்கள், மாணவர்களாக இளைஞர்களான்னு தெரியல, அராஜகத்தின் உச்சம். அது வந்து அந்த பெண் பிள்ளைகள் வந்து வீடியோ எடுத்திருக்கிறாங்க. அவங்க முட்டுக்காடு சைட்லேருந்து வந்ததாகவும் ராத்திரி நேரம். அதை சில பேர் போலீஸ்காரங்களே கேட்டாங்க, உங்களுக்கு அந்நேரம் அங்கே எதுக்கு நீங்கள் போனீங்கன்னு கேட்டாங்க. வீட்டை விட்டு எதுக்கு வெளியே வந்தீங்கன்னு கேட்கல, அது வரைக்கும் சந்தோஷம் கேட்டதாக செய்தி வந்தது. சரி, திமுக கொடி கட்டி இருந்ததுனால தான் நமக்கு சந்தேகம் வருமா வராதா? அது வந்து அவர்கள் மாணவர்கள் குடித்து விட்டு விசாரணை ஆரம்பிக்க முன்னாடி இதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. குடித்து விட்டதெல்லாம் வரவில்லை ஒரு ஒன்று. இன்னொன்று, அவங்க வந்து இந்த பெண்கள் அவங்க இவங்க காரை ஓட்டிகிட்டு போகும்போது அந்த மாணவருடைய காரு அந்த இளைஞருடைய காரில் உரசிட்டு போயிடுச்சான். அதனால் அவங்க விரட்டிட்டு போனாங்களாம். அப்படி உரசி உரசிட்டு போனால் அவன் அவன் என்ன பண்ணியிருக்கணும், அவன்கிட்டையும் கேமரா ஃபோன், எல்லா பையன்கிட்டையும் இப்போ வந்து ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, ஒரு ஃபோட்டோ அந்த காரை ஃபோட்டோ எடுத்து நம்பரோட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாமே. அவங்க எப்படி சட்டத்தை எடுத்து விரட்டிட்டு போக முடியும்? விரட்டிக்கிட்டு போய் அவன் இறங்கி கிட்ட வந்து ஒருத்தன் வந்து நெருக்கிற மாதிரி இவன் க கதவை திறக்காமல் கத்திக்கிட்டு உள்ளேருந்து பண்ணுற மாதிரிலாம் வீடியோ நான் பார்த்தேன். ஸோ இந்த அட்டூழியம் பண்ணுறதை பற்றி பேசாமல் இவர்கள் உரசி சென்று விட்டார்கள் என்று ஒரு ஆக அங்கேயும் சமாளிப்பு வேலை தான் போலீஸ் பார்க்குதுங்க. குற்றச்சாட்டு வந்திருக்கு, நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது வேறு விஷயம். திமுக அடுத்த விளக்கம் தான் பிரமாதமான விளக்கமாக இருந்தது. அது அதிகாரிகள் லெவலில் போலீஸில் சொன்னாங்க, கார் திமுக கொடியில் வாலிபர்கள் போனது வந்து இந்த மாதிரி உரசிட்டு போகிற கார் வந்து உரசிட்டு போயிடுச்சு, அதனால தான் அவங்க விரட்டினாங்கன்னா, அப்படி உரசிட்டு போனால் விரட்டலாமா என்ன பொம்பளை பிள்ளைகளை? அவர் தான் அதுக்கு விளக்கணும், அந்த போலீஸ் அதிகாரி தான் விளக்கம் கொடுக்கணும். சரி, நடந்தது என்னென்னா, அவர் பேசுகிறது, அந்த போலீஸ் அதிகாரி பேசியிருக்குது, முட்டுக்காட்டு காரில் வந்த பெண்கள் பின்னர் திரும்பும்போது அங்கே ரெண்டு கார்களில் வந்தவர்கள் துரத்தியதாக கூறுகின்றனர். நான் அவங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க அதுக்கு முன்னே தெரிஞ்சு போச்சு, உரசிட்டு போயிட்டாங்க போலீஸுங்க, அதை சொல்லிட்டாங்க அவங்க. அது பற்றி விசாரணை நாங்கள் நடத்தி வருகிறோம், இதை வந்து விசாரணை நடத்துகிறோம். ஆனால் உரசிட்டு போனது மட்டும் முடிவுக்கே வந்துட்டாங்க. ஏன்னா திமுக கொடி கட்டின கார்லலாம் உரசிருக்காங்க. உரசி இருந்தால் நடவடிக்கை எடுங்க. விசாரிக்கிறதுக்கு இதை வந்து விசாரிக்கிறோம், அதை வந்து முடிவுக்கு வந்துட்டோங்கிற மாதிரிலாம் உங்கள் பேச்சு இருக்குது. பாலியல் ரீதியான துன்புறுத்தல் காரணமாக அவர்கள் துரத்தப்பட்டதாக புலன் விசாரணையில் தெரியவில்லை. பிற எதுக்கு விரட்டிட்டு வந்தாங்கன்னு ஆண்டவன் தான் வெளிச்சம். வண்டி இடித்து விட்டதால் இந்த சம்பவம் நடந்ததாக தெரிகிறது. முடிச்சிட்டாங்க, காரணம் கொடுத்துட்டாங்க. முழுமையான புலன் விசாரணையில் தான் உண்மை என்ன என்பது தெரிய வரும். அப்படி இருக்கையில் இது இடிச்சிட்டாங்கன்னு எதுக்கு சொல்கிறீங்க? இடித்ததாக அவர்கள் சொல்லுகிறார்கள்னா நீங்கள் சொல்லணும், மாணவர்கள் சொல்லுகிறாருன்னு அவங்க அப்படி எழுதி கொடுத்துருந்தாங்கன்னா அது உங்களுக்கு தெரியுது. இது உங்கள் பெண்கள் வந்து துரத்தியதாக சொல்லுகின்றனர். துரத்துனாங்கன்னா அவங்களுக்கு தெரியலை, வீடியோ பார்த்தாலும் தெரியலை. இவங்க பேச்சிலே பாருங்களேன், இவங்க அதாவது பேப்பரில் வந்திருக்க போலீஸ் உயர் அதிகாரி கொடுத்த, டிசி லெவலாக ஏசி லெவல் அதிகாரியான்னு தெரியல, கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இது. சரி, புகார்தாரரை அழைத்து வந்து விசாரித்து விட்டோம். புகார் காரில் துரத்தியவர்கள் யாரும் மது போதையில் இருக்கவில்லை. அப்போயே முடிவு வந்தாச்சு. சரி, காரில் கட்டப்பட்ட கட்சி கொடிக்கும் கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. சூப்பரான பதில் இது. அந்த காரை ஓட்டிய டிரைவர் தான் கொடியை பயன்படுத்தியுள்ளார். எதுக்காக? பார்க்கிங், டோல்கேட் கட்டணத்தை தவிர்க்கவே கட்சி கொடியை கட்டியிருப்பது தெரிய வந்து. அப்படின்னா திமுக கொடியை கட்டிட்டு போனால் பார்க்கிங் ஃபீஸ் கிடையாதா? திமுக கொடியை கட்டிட்டு போனால் டோல் டோல் ஃபீ கிடையாதா? சட்டத்தை விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி செய்கிறத நீங்கள் எப்படி அனுமதிச்சிங்க? அதுக்கே ஒரு கேஸ் போடணுமே நீங்கள்.
இதை ஒரு அப்போது திமுகவினர் இதை செய்கின்றனர் என்று போலீஸ் ஒத்துக்கிறதா? இது மட்டும் இல்லை, இன்னும் எத்தனையோ செய்கிறாங்க. போலீஸே இந்த அளவுக்கு ஒத்துக்கிட்டாங்க. டோல்கேட்டும் பார்க்கிங் ஃபீயும் கொடுக்காம இருக்கிறதுக்கு தான் திமுக கொடியை கட்டிட்டு. அப்போ கொடியை கட்டிக்கிட்டு வந்தால் இதெல்லாம் செய்ய முடியுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்குங்கிறத நீங்கள் ஒத்துக்கிடுறீங்க. அதை நீங்கள் ஆமோதிக்கிறீங்களா என்ன? இதை வந்து திமுக கொடிக்கு ஸ்பெஷலாக அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது, டோல்கேட்டில் அவங்களுக்கு பணம் கட்ட வேண்டியதில்லை அப்படின்னு இருக்குங்கிறத போலீஸும் விளக்கம் கொடுக்கணும். இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்களும் அதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும்.